சென்னையின் ஒரு ஒதுக்குப்புறமான கிராமமான வெள்ளியூரில் காயம்பூரி கோழியம்பதி செட்டியாரின் புகழ்மிக்க குடும்பம் வசித்து வந்தது. செட்டியார் குடும்பம் புகழ்மிக்கது மட்டுமின்றி அவர்களின் மரபு பந்தங்களும் ஆழமானது. குடும்பத்தின் தலைவரான தங்கவேலு செட்டியார் எழுபது வயதிலும் தனது வியாபார தளத்தில் அசுரவீச்சிற்கு பெயர் போனவர். தங்கவேலுவுக்கு மூன்று மகன்கள் மூர்த்தி, சேதுராமன் மற்றும் சுந்தரம். மூவரும் தங்கள் தந்தையின் வியாபாரத்திற்கு துணையாக இருந்ததுடன் தங்கள் வாழ்வையும் கட்டமைத்துக் கொண்டு இருந்தார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் வாழ்வின் மீது மாறுபட்ட பார்வைகள் உடையவர்களாக இருந்தனர். மூத்த மகனான மூர்த்தி குடும்ப மரபுகளை முழுவதும் பின்பற்றுபவர். பண்டைய சடங்குகள், வழிபாடுகள் மற்றும் செட்டியார் வாழ்க்கை முறையை பேணுவதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். மனைவியான லக்ஷ்மியுடன் சேர்ந்து வீட்டின் நலன்களையும் வியாபாரமும் கவனித்தார். ஆனால் வெகுளியாக வளர்க்கப்பட்ட அவரின் மகள் சஞ்சனா குடும்ப மரபுகளில் ஆர்வமில்லாமல் வளர்ந்தாள். சஞ்சனா சென்னையில் தன் மேற்படிப்பை தொடர்ந்தபின் தந்தையின் எதிர்பார்ப்புக்கு மாறாக தனது காதலனான ரவி என்பவரை திருமணம் செய்ய முடிவு செய்கிறாள். ரவி ஒரு நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவன். தொழில்நுட்ப துறையில் வேலை செய்து வந்தான். தன் மகள் காதல் திருமணம் செய்ததை கேள்விப்பட்ட மூர்த்தி பெரும் அதிர்ச்சியடைந்தார். மூர்த்தி தனது மரபுகளை காப்பாற்றுவதற்காக சஞ்சனாவின் திருமணத்தை எதிர்த்தபோது ஏற்பட்ட வாக்குவாதங்களினால் அக்குடும்பத்தில் ஒரு பிளவை ஏற்படுத்தியது. சஞ்சனா தனது கணவரான ரவியுடன் வாழ விரும்பி குடும்பத்திலிருந்து தற்காலிகமாக பிரிந்து சென்றாள். மூர்த்தி இதனைத் தாண்டி வரமுடியாமல் மன அழுத்தத்தில் ஆழ்ந்தார். இரண்டாவது மகன் சேதுராமன் சிறிய வயதிலிருந்தே தன் தந்தையிடம் வியாபாரம் கற்றுக்கொண்டவர். ஆனால் அவருக்கு தன் சொந்த கையாலே ஒரு வியாபாரத்தை துவக்க வேண்டும் என்ற ஆசை உண்டு. தன் சொந்தக் கனவை நனவாக்க தனது தந்தையிடம் ஆலோசனை கேட்கிறார். தங்கவேலு செட்டியார் ஆரம்பத்தில் மறுத்தாலும் பின்னர் தன் மகனின் விடாமுயற்சியால் அதற்கு பச்சை கொடி காட்டுகிறார். சேதுராமனின் புதிய வியாபார முயற்சிகளும் குடும்பத்தில் புதிய மோதல்களை உருவாக்கின. தந்தையின் பாரம்பரிய வியாபாரத்தை விடுத்து தனியாகச் செல்வதை குடும்பத்தினர் சிலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் தொடங்கிய தொழில் ஆரம்பத்தில் நஷ்டத்துக்குள்ளானதால் தங்கவேலு செட்டியார் அவரின் முடிவுகளை கேள்வி கேட்டார். ஆனால் சேதுராமனின் மனைவி அனிதாவின் ஆதரவோடு சேதுராமன் அந்த நஷ்டங்களை சமாளித்து தனது தொழிலை நிதானமாக வளர்த்தார். கடைசி மகன் சுந்தரம் குடும்பத்தின் சிறியவராக இருந்தாலும் மிகுந்த சுதந்திரத்தை விரும்பும் நபர். குடும்ப வியாபாரம் அல்லது பாரம்பரியங்களில் அவர் ஆர்வமற்றவர். சென்னையில் டான்ஸ் மற்றும் இசையுலகில் புகழ்பெற விரும்பிய சுந்தரத்திற்கு குடும்பத்தினர் ஆதரவு அளிக்கவில்லை. அவர் தனது கனவை அடைவதற்காக குடும்பத்தை விட்டு பிரிந்ததினால் தங்கை சஞ்சனாவுடன் அவர் தொடர்பு வைத்திருந்தாலும் அண்ணன் மூர்த்தியுடன் அவ்வளவாக தொடர்பு வைத்திருக்கவில்லை.
அவரது இசை மற்றும் நடன உலகில் அவர் சாதனைகள் பல சாதித்த போதிலும், குடும்பத்தின் ஆதரவு இல்லாதது அவருக்கு திண்டாட்டமாக இருந்தது. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் வெவ்வேறு பாதைகளை தேர்ந்தெடுத்தபோது, அனைவருக்கும் அவற்றின் விளைவாக நெருக்கடிகள், சந்தோஷங்கள் மற்றும் விரோதங்களும் ஏற்பட்டன. மூத்தவர்கள் தங்கள் மரபுகளை காப்பாற்ற போராடினாலும், இளையவர்களின் புதிய பார்வைகள் புதிய வழிகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன. தங்கவேலு செட்டியாரின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாளில் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் அழைத்து வந்தது ஒரு சவாலான செயலாக இருந்தது. முதலில் மூர்த்தி, சேதுராமன், சுந்தரம் மற்றும் சஞ்சனா ஒன்றுகூடத் தயங்கினர். ஆனால் தந்தையின் கட்டளை மற்றும் தாயின் மெல்லிய வார்த்தைகளால் அனைவரும் வந்தனர். அந்த நாளில் தங்கவேலு செட்டியார் தனது சொந்த வாழ்வை மையமாக வைத்து குடும்பத்தினருக்காக ஒரு கதையை பகிர்ந்து கொண்டார். நானும் என் மூத்த சகோதரரும் ஒவ்வொரு வழியிலும் மாறுபட்டவர்களாக இருந்தோம். அவரும் நானும் வாழ்க்கையை வேறு வேறு கோணத்தில் பார்த்தோம். ஆனால் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டதால்தான் குடும்பத்தின் பெருமை காக்கப்பட்டது. வாழ்க்கை ஒரு சக்ரவியூகம் போல. ஒருவரின் பாதை எவ்வளவு வேறுபட்டாலும் ஒற்றுமையான இடம்தான் வெற்றிக்கான மையம் என்றார். தந்தையின் இந்த உரை அனைவரின் உள்ளங்களையும் தொட்டது. மூர்த்தி தனது மகளை புரிந்துகொண்டு அவரது முடிவுகளை வரவேற்றார். சேதுராமனின் வியாபார முயற்சியை அவரது சகோதரர்கள் பாராட்டினர். சுந்தரம் தனது முயற்சிகளை தனது குடும்பத்துடன் பகிர்ந்தபோது அவரது சாதனைகள் குடும்பத்தினரால் கொண்டாடப்பட்டன. குடும்பத்தினர் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கை பிழைகளை உண்மைகளை பகிர்ந்து கொண்டனர். இவ்வாறு அந்த நாளின் முடிவில் குடும்ப உறவுகளில் பழைய புண்கள் தணிந்து புத்துணர்ச்சி தோன்றியது. வாழ்க்கை நம்மை பல முறை சிக்கலில் ஆழ்த்தலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் குடும்பம் என்ற மையம் ஒற்றுமையாக இருந்தால் சக்கரவியூகத்திலிருந்து வெளியேற முடியும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.